என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான நாளை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். உன் விதி மாறிவிட்டது. உன் தாயானவள் சொல்வது இது சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் ஈடேறப் போகின்றது. நினைத்து கூட பார்த்திடாத ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வந்து மனம் மகிழும்படியான ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்கப் போகின்றார். உன்னிடம் சொன்னது ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதில் தெளிவாக இரு என்று சொன்னேன். ஆனால் நீயோ என்ன செய்கின்றாய் தெரியுமா? அதிலே ஒரு கால், இதிலே ஒரு கால், அதிலே சொல்லலாம். அங்கு என்னவோ மனதில் சிந்தனைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு ஒரு அறிவுரை என்றால் அதை எளிதாக சொல்லிவிடுகின்றாய். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை எளிதாக தீர்த்து விடுகின்றாய். ஆனால் உனக்கு உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படும் தருணத்தில் உனக்கான விஷயத்தில் நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த காலகட்டத்தில் தான் நான் உதவி செய்ய ஏதாவது ஒரு ரூப என்றாவது நான் கண்டிப்பாக வந்து தீருவேன் என்று உன் அம்மா நான் சொன்னேன் அல்லவா? உன்னை நானே ஏழு கடலுக்கு அப்பாற்பட்டு உன் வாழ்க்கை அங்குதான் சென்று வளம் பெற செய்ய வேண்டும் என்றால் அத்தனையும் கைகூடி வரும் வேளை இப்பொழுது வந்துவிட்டது. அந்த பொன்னானவள் உன் வாழ்க்கையில் அங்கு மகிழ்ச்சியான தருணத்தோடு மகிழ்ச்சியான அங்கு வாழ வைக்கப் போகின்றார். இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த முக்கியமான விஷயத்தில் உனக்கு நல்ல செய்தி வரப்போகின்றது. என் குழந்தையே, உன் வீடு தேடி வரப்போகின்றது. உன் வீட்டிற்காகத்தான் என் குழந்தை இத்தனை காலமும் போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஏதோ சொல்கின்ற ஒருவரை விமர்சனங்களையும் மனதும் உடலும் சிலிர்த்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி அவர்களின் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த தாயானவளுக்கு இருக்கின்றது. ஆனால் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை அங்கு யாரோ ஒருவர் தடுத்து கொண்டிருக்கின்றார். அதையும் நான் அறிந்து விட்டேன். இந்த வேளையில் அவரது சூழ்ச்சி வலையில் உனக்கு நான் சொல்லி புரிய வைத்து உனக்கான விஷயத்தை அவர் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றார், தவறாக நடந்து கொண்டிருக்கின்றாரா என்ற முடிவினை உன் கைகளிலேயே ஒப்படைக்கின்றேன். ஏன் நான் இதையெல்லாம் உன்னிடம் ஒப்படைக்கின்றேன் தெரியுமா? அம்மா, நீங்கள் என்னிடம் ஒப்படைத்தது என்றால் நான் உன் பிரார்த்தனையை செய்தும் ஒன்றும் புரியாமல் இல்லையே என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, நான் ஒரு குழந்தையை வளர்க்க விரும்புகின்றேன். ஒரு தாயாக ஒரு தந்தையாகவோ தன் பிள்ளையை வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு எல்லா விதத்திலும் தனித்துவமாக இருக்க வேண்டும், அதுவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும் என்று தானே அங்கு நினைத்து கொண்டிருப்பார். நம்மை அங்கு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்க விட்டு விடுவாரோ என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை அந்த பெண்ணினால் மட்டும்தான் உருவாக்க வந்துள்ளேன். கண்டு கொள்வது எனக்கான மகிழ்ச்சி தருவீர்களா, எனக்கான சந்தோஷம் கிடைக்குமா என்று பதற்றப்படாதே. நான் உனக்கு ஒரு சத்திய வார்த்தையை அளித்தாலும் சரி, நான் முன்னுக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் சரி, அந்த ஒரு விஷயமானது உனக்கு நல்லதை நோக்கித்தானே பயணம் செய்யும் என்று உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா என் குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது எல்லா தருணங்களிலும் உன் வாழ்க்கை சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. எல்லாம் நீ உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா. அதன் பிறகு நீ எதற்காக அங்கு புலம்பி தவிக்கின்றாய்? நடக்கப் போகும் விஷயத்தை இப்பொழுது நினைத்து கவலை கொள்ளாதே. உன் எதிர்காலம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. அதற்காக நிகழ்காலத்தை நீ இழக்க தயாராகி விட்டாயா? உனக்கென்று விதியை நீ தீர்மானிப்பது உன் அம்மாவாக இருக்கும் பொழுது உனக்கு நல்ல நேரத்தையும் நல்ல காரத்தையும் காலத்தையும் உருவாக்கித்தானே ஆக வேண்டும். உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே உன் தாயானவள் வந்துள்ளேன். நடக்கப் போவது எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை தான் தரப்போகின்றது. நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் அங்கு பலம் பெற செய்ய போகின்றேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை அங்கு அவமதித்து சென்றவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்தி காட்டுவதற்குத்தான் நான் இங்கு போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அவர்கள் முன்னால் நான் ஒரு சாபத்தை எடுத்திருக்கின்றேன், சபதத்தை எடுத்திருக்கின்றேன். அதாவது அவர்கள் முன்னால் நான் அதாவது அவர்கள் முன்னால் நான் ஒரு சபதத்தை எடுத்திருக்கின்றேன். எப்படி தெரியுமா? என் குழந்தையாய் நீங்கள் அங்கு நிராகரித்தீர்கள். என் பிள்ளையை நீங்கள் அங்கு உங்கள் வாழ்க்கையை விட முடக்கிவிட பார்த்தீர்கள். நான் அவர்களின் உயரத்திற்கு வாழ்க்கையை நான் கொண்டு செல்லப் போகின்றேன் என்பதனை மட்டும் பொறுத்திருந்து பார். நீங்கள் சாதாரணமாக நினைத்தது நீங்கள் சாதாரணமாக நினைத்த என் குழந்தையை நீங்கள் அவர்களின் வாழ்க்கையை விளையாடத் தொடங்கிவிட்டீர்கள். அவர்களின் வாழ்க்கையில் உள்ள விளையாட்டை நீங்கள் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அதை முடித்து வைப்பது இந்த தாயானவளாகிய நானாக மட்டும்தான் இருப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் உனக்கென்று விதிக்கப்பட்டது. நான் உனக்கு தனி உரிமையை கொடுத்திருக்கின்றேன். உனக்கு பின்னால் தொடர்ந்து வரும் அந்த பெண்மணியானவள் உன் வாழ்க்கையை முழுவதும் உன் கூடவே இருந்து உனக்கு என்ன தேவை ஏது தேவையில்லை என்பதனை ஒரு வழிகாட்டியாக வரப்போகின்றார். நீயோ அங்கு பார்ப்பவர்கள் எல்லோரிடமும் உன் பிரச்சனையையும் சோதனைகளையும் அங்கு தவிர்த்து கொண்டிருந்தாய் அல்லவா? இனி அந்த பிரச்சனைகளில் சோதனைகளையும் அந்த பெண்மணியிடம் மட்டும் புலம்பிக் கொண்டு அதற்கான நான் அவளை தயார்படுத்தி அனுப்பி இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நடக்க இருக்கின்ற சோதனைகளிலிருந்து நான் மீட்டெடுக்கவே வந்துள்ளேன். அங்கு வேறு ஒருவரின் கைகளில் இருப்பது போல் நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் குழந்தையே, நீ எங்கு சுற்றி எப்படி வந்தாலும் உன் தாயானவள் நான் என்ன செய்தாலும் உனக்கானதை உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். என் குழந்தையே, என்னிடம் வந்து சேராமல் இப்படி தவிப்பாய் தவித்து கொண்டிருக்கின்றாய். நானும் இங்கு தன்னந்தனியாக போராடி கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் நீ பெரும் போராட்டத்தை கொண்டிருக்கின்றாய். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் என் பிள்ளை எவ்வளவு பதற்றமாகிக் கொண்டிருக்கின்றாய். அந்த பதற்றத்தை நிறுத்திவிடு, அந்த பயத்தை ஓரம் கட்டிவிடு. யார் ஒருவர் பயத்தையும் அச்சத்தையும் தூக்கி தூரம் எறிகின்றார்களோ அந்த இடத்திலிருந்து அவர்களுக்கான வெற்றியை பெறுவார்கள் என்றுதான் அர்த்தம். நடக்கும்போது செயல்களை யாரும் நடத்தி தரப்போகின்றது என்று எத்தனை முறை சொல்லியும் நீ கேட்காமல் அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா என்றெல்லாம் நீ அலட்சியம் செய்து வருகின்றாய். அலட்சியம் செய்யாமல் நான் உனக்கு தந்திருக்கும் பொறுப்பும் கடமையையும் முழுமையாக செய்துவிட்டாலே போதும். உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கும் நிலை ஏற்படாது. உனக்கு வருகின்ற அந்த பெண்மணியானவள் உன் வாழ்க்கையின் மீது இருப்பாள். உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த பெண்மணி உன்னை தேடி வந்திருக்கின்றாள். கவலைப்படாதே, உனக்காக எப்பொழுதும் உன் தாயானவள் நான் துணையாகவே இருப்பேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.